அனைவருக்கும் வணக்கம். இது தமிழகம் டிஎன்பிஎஸ்சி. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கட்ட நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் கிட்டத்தட்ட வந்து இருபது லட்சம் நபர்களுக்கு மேலே விண்ணப்பிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி குறிப்பில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து நமக்கு இந்த அப்ளிகேஷன் எடிட் அப்படின்றது ஒரு டூ டேஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைய தினத்துலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும் வந்து நீங்கள் அந்த எடிட் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன விதமான தவறுகள் நீங்கள் அப்ளிகேஷன் நம்பராக, அதாவது உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பராக இருக்கட்டும், இல்லை வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பராக இருக்கட்டும், இல்லை உள்ள தகவல்கள் ஏதாவது தவறாக கொடுத்துருந்தா கூட இந்த இரண்டு நாட்களை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த எக்ஸ்டென்ஷன் டேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃப்ரெஷராக வந்து விண்ணப்பிக்க முடியாது. ஆல்ரெடி விண்ணப்பம் பண்ணவங்க ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்குது, ஸோ நான் வந்து நான் என்னோடய டிகிரி கிராஜுவேட் வந்து மாற்றணும், தப்பாக கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய இன்ஃபர்மேஷன், ஸோ பர்சனல் டேட்டாவாக வந்து கேட்டிருப்பாங்க. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ண டேட்டா இருக்கட்டும், இல்லை மற்ற விவரங்கள் ஏதாச்சும் அடிஷ்னலாக ஆட் பண்ணணும்னா கூட நீங்கள் வந்து இப்போதைக்கு பண்ணலை, அதாவது அப்ளை பண்ணும்போது பண்ணலை, இப்போ என்கிட்ட அந்த சர்டிஃபிகேட் ரெடியாக இருக்குது, நான் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி மனநிலை இருந்தீங்க அப்படின்னா, ஸோ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இப்போ வந்து எடிட் ஆப்ஷனில் அதெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ சேஞ்ச் பண்ணி கடைசியாக வந்து கடைசி இது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து டிக் பண்ணி அதுக்கப்புறம் சப்மிட் கொடுக்கணும். ஸோ பாதியிலேயே பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு லாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வரக்கூடாது. அப்புறம் வந்து இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன் ஆயிரும். ஸோ கடைசி வரைக்கும் ஃபஸ்ட்டில் என்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்கோ அதை கடைசி வரைக்கும் சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வர வரைக்கும் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து எடிட் பண்ணணுன்றதை தெளிவாக நானும் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்களும் வந்து பாருங்கள், என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கூட டவுட்டாக இருந்தது அப்படின்னா வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வேறு எதுவும் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து டைப்ரைட்டிங் வந்து சர்டிஃபிகேட் வாங்காமல் அன்றைக்கி எமர்ஜென்சிக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ண வேண்டிய இன்ஃபர்மேஷன், ஸோ பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட்டாக கொடுத்துருக்காம இருக்கலாம். அப்போ ஸோ இப்போ டாக்குமெண்ட் நீங்கள் வாங்கியிருக்கலாம், அது மாதிரி இருந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ண வேண்டிய இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்தது அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்ஷன்ஸ் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த ரெண்டு நாட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக செய்தி குறிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க, அதையும் வந்து பார்க்கலாம். குரூப் ஃபோர் தேர்வு விண்ணப்பங்களை இன்று முதல் திருத்தம் செய்யலாம் சொல்லியிருக்காங்க. மார்ச் மூணாம் தேதி இன்றைக்கி தான் வந்து பேப்பர் வந்து வெளியாக இருக்குது. குரூப் ஃபோர் நேற்றைய தினம் வந்து வெளியாக இருந்தது. குரூப் ஃபோர் தேர்வுக்கு விண்ணப்பிக்க சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் திங்கட்கிழமை மார்ச் நான்கு முதல் மார்ச் ஆறாம் தேதி வரை திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடத்தும் போட்டித் தேர்வுகள் மூலம் நிரப்பப்படுகின்றன. அந்த வகையில் கிராம நிர்வாக அலுவலர், வனக்காப்பாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் உள்ளிட்ட குரூப் ஃபோர் பதவிகளில் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி ஜனவரி மாதம் வெளியிட்டது. இதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு ஜனவரி முப்பது முதல் தொடங்கி நடைபெற்று வந்தது. ஸோ விண்ணப்பதாரருக்கான கால அவகாசம் கடந்த இருபத்தெட்டாம் தேதி, ஸோ பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதியோட அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் பண்ணிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்நிலையில் விண்ணப்பங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ள மார்ச் நான்கு முதல் ஆறாம் தேதி வரை வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் அப்ளிகேஷன் நீங்கள் எடிட் பண்ணுறது மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நியூவாக வந்து ஃப்ரெஷராக அப்ளை பண்ண முடியாது. அதன்படி திங்கட்கிழமை முதல் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் இணையதளம் வழியே சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களை திருத்தம் செய்யலாம். அதே சமயம் புதிதாக தேர்வுக்கு யாரும் விண்ணப்பிக்க முடியாது. தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். புதிதாக யாரும் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆல்ரெடி பண்ணவங்க மட்டும் தான் எடிட் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலான்றதை சொல்லியிருக்காங்க.
எழுத்து தேர்வு ஜூன் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரை நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி எக்ஸாமினேஷன் நடக்குது. தமிழ் தகுதித்தாள் வந்து நூறு மதிப்பெண்களுக்கும் பொது அறிவு வந்து நூறு மதிப்பெண்களுக்கும் நடக்குது. இரநூறு கேள்விகள் மொத்தம் வந்து முந்நூறு மதிப்பெண்களுக்கு வந்து நடக்குது. இதே தமிழ் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நாற்பது சதவீத மதிப்பெண்கள் வந்து எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழில் நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நாற்பது சதவீத மதிப்பெண்கள் எடுத்தே ஆகணும். அப்போ தான் வந்து பேப்பர் டூவான ஜெனரல் ஸ்டடீஸ் வந்து வேல்யூவேட் பண்ணுவாங்க. தென் இந்த நாற்பது சதவீத மதிப்பெண்கள் இல்லாமல் இது வந்து உங்களுக்கு வந்து டோட்டல்லையும் வந்து எடுத்து எடுத்துக்குவோன்றதை சொல்லியிருக்காங்க. மொத்த மதிப்பீட்டில் தமிழ் வந்து தகுதி தேர்வாகவும் இருக்குது, எலிஜிபிலிட்டி மார்க்காகவும் இருக்குது, ப்ளஸ் வந்து மார்க்காகவும் ஸ்கோரிங் பேப்பராகவும் இருக்குது. அதனால் இந்த குரூப் ஃபோரில் உள்ள தமிழை நல்லா படிங்க. எப்படியும் எபோவ் நைன்ட்டி கொஷின்ஸ் வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா தான் இந்த குரூப் ஃபோரில் உங்களால் வேலைவாய்ப்பு அப்படின்றத வந்து வாங்க முடியும். அதனால் எஃபெக்டிவாக ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு உள்ள தமிழை book back question line by line படி, ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் படிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ டெஸ்ட் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களால் இந்த எக்ஸாமினேஷனை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளியரன்ஸ் வியூவாக வந்து பண்ண முடியும். ஃப்ரெஷராக இருக்கேன், நான் இப்போ தான் வந்து டிஎன்பிஎஸ்சி ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கேன் அப்படின்னா ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து டவுன்லோட் பண்ணி அதில் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ என்ன அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.